என்ன சின்ன பொண்ணு, உமாளுக்கு வீட்டுக்கு அவன் மைனியார் வந்திருக்கான்னு சொன்னா போயிட்டாளா நிக்கியாளா?
அவ எங்கக்கா போவா? அவ போறதுக்கா வந்தா? கொஞ்ச நாள் நின்றுட்டு போயிடலான்னு வந்திருக்கா போல. தேவையில்லாததுக்கெல்லாம் மாமியார்கிட்ட சண்டை போட்டு வந்து நிக்கியா.
ஆமா, அவ தேவையில்லாதது போட்டாளா தேவை உள்ளது போட்டாளான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அவளுக்கு என்ன பிரச்சனையோ?
ஓ, நம்ம ஆளு பேசுவிய பேசுவிய, நீங்க ஏன் பேச மாட்டிய? நீங்களும் இப்ப மாமியாருங்கிற போஸ்ட்ல தானே இருக்கீங்க.
நான் போஸ்ட்ல இருக்கல, போஸ்ட் கம்பத்துல இருக்கிறாமா, நான் தரையில இல்லையா இருக்கேன்.
தரையில இருக்கிறீங்களோ யாருக்கா தலையில இருக்கிறீங்களோ, வாயை மூடிக்கிட்டு இருங்க.
என்ன சின்ன பொண்ணு, இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்? வாயை மூடிட்டு இருக்கேன்னு சொல்லியா? ஒரு வயசு வித்தியாசம் தெரியாம.
ஏக்கா கோவப்படாதுங்கக்கா, சும்மா தான் சொன்னேன். பேசாம அமைதியா இருங்கன்னு சொல்றதை தான் அப்படி சொன்னேன். எப்பா வர வர இந்த லட்சுக்கிட்ட என்ன பேசினாலும் உடனே சண்டை தான் மாறுது.
லட்சுமிங்கிற என் அழகான பேரை சுருக்கி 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 லட்சுன்னு வச்சாச்சு. இனி லே லேன்னு தான் கூப்பிடுவாளுவ.
ஏம்மா, நான் உங்ககிட்ட பேசல, அமைதியா இருங்க. ராணியக்கா, நேற்று சொன்ன மீன் குழம்பு செமையா இருந்து என்னலாக்கா போட்டு வச்சிய?
தெரிஞ்சா மட்டும் இவ கறி வச்சிருவா. ஆளை பாரு, எப்பவும் வாசில தான் வாங்கி தின்னுட்டு இருக்கியா. இதுல வேற இன்கிரீடியன்ஸுக்கு கணக்கு கேட்கலாம்.
ராணியக்கா, நான் உங்ககிட்ட தான் பேசியேன், மூணாவது மனுஷனோட நான் பேசல, அமைதியா இருக்க சொல்லுங்க.
ஏ சண்டை போடாதுங்கம்மா, நான் மீன் குழம்பு எப்பவும் வைக்க மாதிரி தான் வச்சேன். நேற்று உனக்கு நல்லா இருந்துச்சு மறிஞ்சோ?
ஆமாக்கா, நேற்று சூப்பராக இருந்துச்சு. மாங்காய் முருங்கைக்காய் எல்லாம் போட்டு வச்சிருந்தே தெரியுமா? சொல்லவே வேண்டாம், அவ்வளவு டேஸ்ட்டுக்கா.
ராணிக்கா, ஆ வாக்கிதா, என்னம்மா? இல்லக்கா, என் வீட்டில் உள்ள ஒரு கருத்த கோழி உண்டு தெரியுமா, அதை காணல. யாராவது பார்த்தீங்களா? வா, கருத்த கோழியை கரைஞ்சிட்டு எங்ககிட்ட வந்து கேட்டுட்டு இருக்க? இல்லை, இதில் இருக்கீங்களே பார்த்தீங்களான்னு கேட்டேன். காலையிலேருந்தே தேடுறேன், காணவில்லை. காலையிலேருந்தே தேடி வந்த கண்ணாடியை கலத்தி போட்டுட்டு தேட வேண்டியதானே. இப்போ எதை பார்த்தாலும் கருப்பா இல்ல தெரியும். சரி, நானே பார்த்துக்கிறேன். என்னாச்சு மாக்கிதா, கண்ணாடியெல்லாம் புதுசாக போட்டிருக்கியா? ஒன்றும் இல்லைக்கா, கண்ணில் டஸ்ட்டு பட்டுட்டு அதான் கண்ணு வலி, கண்ணாடி போட்டிருக்கேன். ஓ சரிம்மா சரி. கோழி வேற எங்கே போச்சுன்னு தெரியலையே. பே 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 பே. என்ன சின்ன பொண்ணு, என்னாச்சு சிரிச்சுட்டே இருக்கா? ஏம்மா அதுவா வந்துட்டு போனவங்க வந்து சிரிக்கியா?
ஏக்கா, அவளுக்கு கண்ணில் எந்த பிரச்சனையும் இல்லை. எங்கேயோ செமத்தியாவே அடி வாங்கிறீங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது.
அடி வாங்கிறீங்களா? யார்கிட்ட?
யாருக்கிட்ட என்ன ஏதுன்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல நமக்கே தெரிஞ்சிடக்கா. ஆனால் எங்கேயோ சரியா வாங்கிறீங்கன்னு மட்டும் தெரியுது.
ஆமா, இவ பெரிய ஞானி, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டா.
ஏக்கா ராணியக்கா, சும்மா இருக்க சொல்லுங்க. நான் உங்ககிட்ட பேசிட்டு போது இடையில வந்துட்டு இருக்கியாவ.
சும்மா தாயலை, நீங்க ரெண்டு பேரும் முதல்ல வாயை முடிக்கிட்டு அமைதியா இருங்கம்மா. உங்க ரெண்டு பேரும் மேய்ச்சதே எனக்கு பெரிய வேலையா இருக்கு.
சரிக்கா வாங்க, அப்படியே வசந்தியலுக்கு வீட்டுக்கும் போயிட்டுக்கிட்டு வருவோமா?
ராணியக்கா அவ எங்கேயும் போட்டு நீங்க எங்க இருங்க, ஏதாவது ஏழரைய கூட்டுறது தான் ஐடியா சொல்லுவா.
எக்கா ராணியக்கா சும்மா இருக்க சொல்லுங்க, நம்ம ரெண்டு பக்கம் பேசிட்டு இருக்கோம்.
கொஞ்ச நேரம் இருக்கியம்மா, நீ வேணா போய் வசந்தியை கூட்டிட்டு வாயா.
சரிக்கா பின்ன நீங்க இருங்க, நான் போயிட்டு வரேன்.
என்னக்கா கீதா என்ன நினைச்சிட்டு இருக்கியா? அவளுக்கு கோழியை காணலிட்டு நம்மகிட்ட வந்து கேட்கியா? ஏதோ நம்மளா பிடிச்சோம். அவ அப்படிதானே, அவளுக்கு வீட்டில் வழக்க மரம் காணலனாலே வீடை சுற்றி உள்ளவங்கள்ட்ட கேட்பா, ஏன் வழக்க மரம் காணல பாத்தியானி? இது கோழி கேட்காமல இருப்பா? ஆமா அது உள்ளதுதாக்கா. சின்ன பொண்ணு எங்க தூரமா இவ்வளோ ஸ்பீடா போற?
ஒரு இடமும் போகல, ஒன்னே நாலு முடியும் காணல இல்லையா, பார்க்கலன்னு தான் உமா வந்தோம். என்ன வெளியே காணல?
ஆமா அது பெரிய கதை சின்ன பொண்ணு.
உன்னை இப்போ கூப்பிட வரலான்னு தான் வந்தேன். பின்ன செல்வானனுங்க பைக்கு வேற வெளியே நின்னா, அதனால தான் சரி செல்வானன் வீட்டில் இருக்க தான் உன்னை கூப்பிடாம போறேன். ஆமா ஏன்னு வேலைக்கு போகலையா?
வேலைக்கா? வேலைக்கு எப்படி போவான்? காலை முறிச்சில்லையா போட்டிருக்கேன், அதான் வீட்டில் கிடைக்கும்.
என்ன உமா சொல்லியா, காலை முடிச்சு போட்டியா?
ஆமாம், எப்போ பார்த்தாலும் கீதா கிட்ட நின்று இழிச்சி இழிச்சி பேசிக்கிட்டு இருந்தான். அடித்து பார்த்தேன், சொல்லி பார்த்தேன், திருத்தி பார்த்தேன், திருந்தவே மாட்டேங்கான். வேற வழி தெரியல, காலை உடச்சிட்டு வீட்டில் தான் கிடைக்கும்.
என்ன உமா சொல்லியா, செல்வானனுக்கு மட்டும்தான் தண்டனையா? கூட பேசினவளுக்கு ஒன்றும் பண்ணலையா? ம்,
இவனையே காலை உடைச்சிருக்கேன், அவளை ஒன்றும் பண்ணாமல் இருப்பேனா? அதான் கண்ணை நோண்டிட்டேங்க.
என்ன உமா சொல்லியா, கண்ணை நோண்டிட்டியா?
ஆமா, அந்த கண்ணை சிமிட்டி சிமிட்டி தானே இவங்கிட்ட பேசி சிரிச்சியா, அதான் கண்ணை நோண்டி விட்டுட்டேன்.
ஓஹோ, அதனாலதான் மேடம் கூலிங் கிளாஸோட தெரியாவளோ?
ஆமா, சும்மா விட்டுருவேன்னு நினைச்சா விடுவேனா? சரியா கொடுத்துட்டேன் இல்லையா? ஏ பிள்ளை.
என்ன பாட்டி
அது இந்த பார்வதி அவளுக்கு மைன் யார் யார் இங்கே இருக்கியாலாமே, அவளை பேர் எங்க வீடு எங்கன்னு தெரியுமா?
இப்படி மொட்டையா கேட்டா நான் என்னத்த சொல்ல?
ஏன் இங்க பாரு, உனக்கு தெரியுமா தெரியாதான்னு மட்டும் சொல்லு. அதுக்காக என்ன மொட்டை கிட்டேன்னு சொல்ற வேலை வச்சிருக்காத, தெரியுமா?
ஐயோ பாட்டி, நான் உங்களை சொல்லலை, இது மொட்டையா அட்ரஸ் கேட்டா எப்படி சொல்ல முடியும்னு சொன்னேன். பார்வதிக்கு மைனியார்னா எங்களுக்கு எப்படி தெரியும்?
அதான் இங்க ஒருத்தி லட்சுமியா, லட்சுமிக்கு வீடு எங்க?
அட லட்சுமி அக்காள வீடா? ஆமா நீங்க யாரு?
நான் பார்வதிக்கு பக்கத்து வீட்டுக்காரிமா, கொஞ்சம் அந்த லட்சுமியை பார்த்து பேசணும். எங்க இருக்கியா யாது இருக்கியான்னு ஏதாவது சொல்ல முடியுமா?
லட்சுமி அக்காள்கிட்ட பேசணுமா? அதுக்கு பஸ் ஏறி வந்திருக்கு, என்ன அவ்வளோ முக்கியமான விஷயமா?
அது வேற ஒன்றும் இல்லைம்மா, அந்த பார்வதிக்கு மோளுக்கு இப்போ ஒரு பையனை பார்த்து வச்சிருக்கு பார்த்துக்க. அந்த பையன் ரொம்ப வசதியாம். ஆனால் அந்த குட்டி யாரோ கூடயோ பைக்கில் சுற்றியதை ஒரு நாள் நான் பார்த்தேன். அதான் இவள்கிட்ட சொல்லி பார்வதிட்ட விளக்கலான்னு வந்தேன்.
அட கிழவி, ஒரு சம்மந்தத்தை விளக்குறதுக்கு பஸ் ஏறி வந்திருக்கிறியா நீ?
ஏய், என்னத்த வார்த்தை விடியா? என்ன பொண்ணு
பாரு உமா, யாரு எவருன்னு தெரியாம நம்மகிட்டே வந்து ஐடியா கேட்கத பாரு.
சும்மா இரு, கிளவியே சுத்த விடுவோம்.
ம் ஆமா ஆமா, ஓகே ஓகே.
ஏ அட்ரஸ் தெரியுமா? வீடு எங்க இருக்குன்னு தெரியுமா தெரியாதா? அதை மட்டும் சொல்லு. வேற இல்லாத போலாத கதை உனக்கு எதுக்கு?
ஐயே, நீங்க லட்சுமி அக்காளை விட கேட்டீங்களா? ஐயே, நீங்க 2 ஸ்டாப்பு தாண்டிலே இறங்கியிருக்கிறிய.
ரெண்டு ஸ்டாப்பு தாண்டி இறங்கிட்டேனா? இல்லை, இந்த ஸ்டாப்பு தானே கரெக்டாக சொன்னாவ. ஸ்டாப்புக பேரு வேறதான், நீங்க தெரியாம இறங்கிட்டிய. மறுபடியும் பஸ்ஸில் போனால் அங்கே போக முடியாது, நடந்தே போங்க. அப்பதான் லட்சுமி அக்கா வீடு வரும். ஓ அப்படியா? இந்த ஊர் புதுசு, எனக்கு எப்படி போன எடுக்கணும்னு தெரியாதே.
அது ரொம்ப ஈஸி. நேராக போங்க. முதல்ல ஒரு வலது கை பக்கம் திரும்புங்க. திரும்பிட்டு நேராக போயிட்டு இருக்கும்போது இடது கை பக்கம் உடனே திரும்பணும். இடது கை பக்கத்தை விட்டுட்டீங்கன்னு வச்சுடுங்க, மறுபடியும் ரூட்டை தப்பாயிரும்.
ஏன் எனக்கு புரியலம்மா, வந்து சொல்லி வந்து காட்டி தர முடியுமா?
எங்களுக்கு அர்ஜென்ட்டாக ஒரு வேலை இருக்கு, நீங்கள் போங்க. எதுனாலும் பக்கத்தில் கேளுங்க, சரியா?
எப்படி கேட்கணுமா?
லட்சுமி ரைஸ் மில் எங்கே இருக்குன்னு கேளுங்க, ஈஸியாக வழி சொல்லி தருவாவ.
ஓ, ரைஸ் மில்லெல்லாம் வச்சிருக்கியாளோ? சரி சரி, போகிறேன் போகிறேன். ரைஸ் மில்லெல்லாம் வச்சதுக்கான பெரிய பணக்காரியாக தான் போல இருக்காளோளே.
வா, அப்படியே போ. ரைஸ் மில் பக்கத்தில் ஒரு கிணறு கிடக்கு, உள்ள குதிச்சிரு, அப்படியே போயிரு.
என்ன சின்ன பொண்ணு, ஏற்ற தூரத்தை சொல்லி விட்டுட்டா.
என்ன உமா, இப்போதான் அந்த பிள்ளைக்கு வந்து சம்மந்தம் ரெடியா இருக்குன்னு லட்சுமி அக்கா கொஞ்சம் நிம்மதியா இருக்காவ. அதை கெடுத்துடக்கு பஸ் ஏறி வந்திருக்கியா பாரு.
ஆமாம் ஆமாம், இவளையெல்லாம் சும்மாவே விடக்கூடாது சின்ன பொண்ணு. நீ பண்ணுனது தான் கரெக்டு.
<laughs> வா உமா, 4 முடிய போய் பார்த்துட்டு.
பின்ன வா, ஏதாவது பேசி எடுத்து ரேவதி அவ தலையில தள்ளுவோம் வா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.